வந்து ஆளுங்கட்சியில இருந்து ஏரல் பேரூராட்சியில் கவுன்சிலராக இருக்கோம். ஆனால் எங்கள் துணைத் தலைவர் வந்து இப்போ தவறிவிட்டதுனால இப்போ வந்து இடையில துணைத் தலைவர் தேர்தல் நடத்தப்பட்டிருந்துச்சு. அதில் வந்து பெண்கள் தான் போட்டியிடணும்னு இருந்துச்சு. ஆனால் அதை தவிர்த்து ஆண்களை மட்டும் போட்டியிடுறது தனிப்பட்ட முறையில் தேர்ந்தெடுக்க பார்த்தாங்க. நாங்கள் அதை எதிர்த்து நாங்கள் கவுன்சிலர் கேள்வி கேட்டதுக்கு அதை இப்போ நாங்கள் ஸ்டே ஆர்டர் வாங்கி ரத்து பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எங்களை வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் அவங்களே தனிப்பட்ட முறையில் எல்லா முடிவுகளும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் ஒரே பேரில் வச்சிருக்காங்க.
இப்போது நாங்கள் போன வாட்டி கூட்டத்துக்கு கூட போகல. ஆனால் அதில் எங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷன் சொல்லாமல் அவங்களே அந்த ஃபுல்லாக எல்லா ப்ராசஸும் பண்ணி முடிச்சிட்டாங்க.
மாற்று கட்சி. இல்லை, இப்போ சொல்லுங்க. சேர்மனும் சேர்மனோட கணவரோட தலையீடு அதிகமாக இருக்குது பஞ்சாயத்து சபையில்.
இப்போ சேர்மனும் அவங்க கணவரும் சேர்ந்து எல்லா இதையும் அவங்களே தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் இப்போ நடந்திருக்கு. அதை நாங்கள் கேட்கறதுக்காக மனு கொடுத்துருக்கோம்.
கலெக்டர் ஊழல் மலிஞ்சு கிடக்குன்ற மாதிரி அவங்களோட பினாமி பேர்லையும் எடுத்துக்கிறாங்க.
பினாமி அற்புதராஜ் சாமி அப்படி சொல்லுங்க.
அது சொல்லுங்க. அதுக்கு நம்ம ஆச்சார
எல்லாமே அற்புதராஜா சாமுவேல் அவங்கள வச்சு எல்லாமே பண்ணுறாங்க.
சாமுவேல்.
எங்ககிட்ட எந்த முடிவுமே கேட்காம எல்லாமே தன்னிச்சையாக அவங்களே முடிவு எடுத்துக்கிறாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கும் கலெக்டர் மனு எடுத்திருக்கோம். அது நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க.